திவ்யா வந்து ஒவ்வொருத்தவங்களையும் அட்ரஸ் பண்ணுறாங்க. அட்ரஸ் பண்ணிட்டு அப்புறம் போது பிரியங்கா பற்றி பேசுகிறாங்க. பிரியங்கா வந்து த்ரூ அவுட் the season எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து பிரியங்கா வந்து ஆங்கர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, can I say something about Divya அப்படிங்கும்போது ரக்ஷன் அண்ணா வந்து ஆ அக்கா அப்படி சொல்கிறாரு. மணிமேகலை எதுவும் சொல்லலை, அவங்க சைனும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, அப்படியே பார்க்குறாங்க. உடனே பிரியங்கா ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்கள பற்றி பேசுறதுக்கு. திவ்யா அப்படி வந்தா இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கும்போது மணிமேகலை குறுக்க வந்து ஸ்பாட்டில் எல்லாரும் ஐ மீன் ஓவராலாக ரோலிங்லேயே இல்லை பிரியங்கா நீங்கள் பேச வேணாம், ஏன்னா ஆல்ரெடி வந்து வெளியில் வந்து எல்லாருமே நீங்கள் தான் ஆங்கரிங் வந்து இதெல்லாம் எடுத்து பேசுகிறீங்க அப்படின்னு ஒன்று போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இதில் பேச வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே பிரியங்கா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. அதாவது வந்து ஏன்னா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இப்படி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்கிறாங்களே, இல்லை அவள் என்னை பற்றி சொன்னதுனால நான் I want to ஷேர்ன்றாங்க, இல்லை அவங்க மணிமேகலை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லை நீ நீங்கள் பேசாதீங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பிரியங்கா வந்து ஹர்ட் ஆகிட்டு அப்படியே வெளியில் போயிடுறாங்க. இது அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அந்த நெக்ஸ்ட் ஷூட் நெக்ஸ்ட் ஷூட்டில் என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே வந்து என்ட்ரி ஆகுது, எல்லாருமே குக்கிங்லாம் என்ட்ரி ஆகுறாங்க. பிரியங்கா என்ட்ரி ஆனதுக்கப்புறம் சொல்கிறாங்க, லாஸ்ட் வீக் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது, நீங்கள் கொஞ்சம் அதை அக்னாலேஜ் பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வாரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பிரியங்கா வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, என் பே என்னை பேச அனுமதிக்கலை, ஸோ வந்து என்னோட உரிமை வந்து அங்கே மறுக்கப்பட்டிருக்கு, ஸோ அஸ் ஆங்கராக நான் பேசணும்னு நினைக்கல, நான் திவ்யா துரைசாமிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் கூட ஒரு சீசன் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கேன், அத்தனைக்கு அவள் என்னை பற்றி பேசியிருக்கா, so I want to address few things அப்படின்னு சொல்லி தான் நான் பேசணும்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அந்த டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் வந்து அடுத்த வாரம் அந்த ஷோ நடக்கும் பொழுது கொஞ்சம் மணிமேகலை மட்டும் அதை அட்ரஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போயிடலாம் ஜாலியாக அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் விசாரித்து இல்லை நாங்கள் இருந்த வரைக்குமே யாருமே இப்போ வந்து டீம் ப்ரொடக்ஷனோ இல்லை வந்து பிரியங்காவோ பர்சனலாவோ சாரி சொல்லணும் மணிமேகலை அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் சாரி சொல்லணும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா இப்போ மணிமேகலை வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க. யாருக்கு எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. இப்போ நானும் கஷ்டப்பட்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸாக பண்ணி என்னோட திறமையை காட்டி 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 அப்படி தான் எல்லாருமே வரோம் இல்லையா, எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தோன்னா பிரியங்கா அக்கா வந்து அவங்க ஒரு ஆங்கர், அவங்க பல வருஷமாக வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அவங்க சீனியரு, இவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் செல்ஃப் அந்த டைமில் அவங்கள பேச அனுமதிக்கல மேபி.